ஏய் பாடுங்க. இந்த நாட்டை சங்க தமிழ்நாடு தெரிவிக்கிறேன்.
ஆமா
எத்தனை உத்தமி எத்தனை பத்திரிகைகளா வந்த நடமா.
ஆமா,
இந்த பெண்ணாக பிறந்து விட்டால் பாதம் தெரியாம சேலை கட்ட வேணும்.
என் புடவை என் இடுப்புல கட்டுவேன், என் இடுப்புல கட்டுவேன்.
உன் புடவைதான்.
அவுத்து தலையில சும்மா கட்டுவேன், அவுத்து போட்டு சும்மா கூட போவேன்.
சும்மா கட்டுவேன். அப்படி அவுத்து நீ சொல்ற மாதிரி சொன்னா
பரலூர்ல ஒரு சக்கரத்தை போட கூடனா கேக்குறேன். ஏன் சௌரியம்?
ஏய், இந்த புடவை எப்படி கட்ட வேண்டும்? பாதம் தெரியாம கட்ட வேண்டும். அது எதுக்காக பாதம் தெரியாம கட்டணும்னு சொல்றேன் தெரியுமா?
அது எப்படி அது எப்படி எப்படி தெரிய சீச்சிக்கிட்டு போகுதோ குடும்பம் சீச்சிக்கிட்டு போயிடும்.
அப்படி போகாது.
என்னை மாரி தூக்கி கட்ட கட்ட உயரம் ஏறும் குடும்பம் கிடு கிடுன்னு.
ஏறு ஏறும். நீ இப்படியெல்லாம் சேலை இப்படி உடுத்தி கொண்டு சென்றால் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் எப்படி தெரிவிப்பார்கள்? இவ என்ன குடும்பத்தை கிடக்கணுங்களா, அண்ணனுக்கு கிடக்கணுங்களா, இல்ல தம்பி கிடக்கணுங்களா, மாமா மச்சானுக்கு கிடக்கணுங்களா? அவளை உன்னை எப்படி சொல்லுவாங்க? காட்டு போங்க இப்படி ஒண்ணுதான்.
அது அல்ல பரவாயில்ல, அவன் அந்தந்த சக்கரத்தை போட்டு சீச்சு தான் கிடக்குது வா.
இந்த பாதம் தெரியாம சேலை எதுக்காக கட்ட வேண்டும் தெரியுமா? தன் தொட்டு தாலி கட்டிய புருஷன் இருக்கிறாரே, அவர் மட்டும்தான் அந்த பாதத்தை பார்க்கணும்.
அவன் பார்த்து என்ன பண்றான்?
மற்றவன் பார்க்கவே கூடாது.
தாலி கட்டி சுடுகாடு போறோம், ஒண்டி தான் பாக்குறோம். அது என்ன வச்சிருக்கிறேன் பாக்குறோம். 10 பேர் பார்த்தா அப்புறம் மணி ஆட்டுறாங்க. இவன் பேரு மணி ஆட்டுறாங்க. அதெல்லாம் இவன் மூஞ்ச பாரு, இவன் மோரைய பாரு. அங்காத மணி ஆட்டுறது.
ஏய், இது என்ன ஊர் தெரியுமா? ஏய்,
காசு போட்டு வாங்கி போட்டாங்க.
தெரியுமா?
பரவலூர் பரவலூர்.
பரவலூர். பரவலூர் புண்ணிய சேர்ந்து வரக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர், தாய்மார்கள், தங்கமார்கள், இந்த சங்கத்து தலைவர்கள், ஊர் பெரியார் நாட்டுமை கதையை கதமர கற்றுவந்த கவி புலவரா சபையில் வந்திருக்கிறார்கள்.
ஆமா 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 ஆமா. சரிதான் சரிதான்.
ராகத்தை பாட்டாகுவோம்.
ஆமா ஆமா.
பாட்டா ராமாத்தனை எடுத்து பாடக்கூடிய மன்னன் மன்னாதி மன்னன் மாபெரும் வந்திருக்கிறார்கள்.
சரிதான்.
இந்த வாராகிய தெய்வீக சபையில வந்தபோது ஒரு மனிதன் ஒரு சுமையை துருக்கி செல்லும் போது அது எவ்வளவு உழுந்து கேள்வி கொஞ்சமா அது கூட தெரியாது.
ம். ஆமா. அது கூட நம்மளுக்கு இல்லை, தெரியாது. ம்.
இந்த வாராகிய தெய்வீக சபையில வந்த போது நான் யார், நான் யாருடைய தங்கை, என் பேர் என்ன உனக்கு தெரியுமா?
வந்த போது தெரியுமா?
எப்படி
கடவுளா விருத்தாசலத்துல உளுந்தாடுறாங்க. கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம் தாலுகா.
ஆஹா.
உன் சொந்த ஊரு கொடுக்கூர் பக்கத்துல, கொடுக்கூர் பக்கத்துல பெரும்பலூர். உங்க பேர் ராஜேந்திர நாடகாசிரியர்.
ஏய், அந்த பேரை கேட்கவில்லை, இந்த ஆட்சிய பெயர் பார்த்திருக்கிறேன்.
சொல்லுமா.
நான் சித்திரா வடிவாராகி
இடுப்பு இடுப்பு நடந்துக்கிட்டே கிடப்பாங்க ராம்படியும்.
நான் சித்திரவாடி வாழகி செலுத்தையில இறங்கிய நான் சருத்தலை அம்மமாரே
டா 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 டா.
வாங்கம்மா ராணியம்மா, வணக்கம்.
வாங்கய்யா, வணக்கம். எங்க உன் மனைவி?
போயிடும்மா, வீட்டு வேலையா இருக்கிறா.
வீட்டு வேலையா?
ஆமா, எடுக்கிறது வைக்கிறது இருக்கிறா.
என்னய்யா எடுக்கிறது வைக்கிறதும் நீ சரியான ஆம்பளை.
ஐயோ அம்மா, தப்பா நினைக்காதம்மா, சூப்பரா அடிக்கிறாங்க நம்ம.
எடுக்கிறதும் வைக்கிறதும்.
ஆமா, இட்லி கடை வச்சுக்கிறோம், இட்லி கடை வச்சுக்கிறோம்.
சரி.
நான் மாவு ஊத்தி வைப்பேன், அவ எடுப்பா. அதுக்குதான் எடுக்கிறது வைக்கிறதுன்னு சொன்னேன்.
இப்பதான் அந்த இட்லி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன. ஐயா, இந்த அசை என்பது 56 தசம் அல்லவா?
ஆ ஆ
அந்த 56 தசத்துல சிற்று நகரத்துல விலகி வரக்கூடிய எங்க ஊர் என்ன தெரியுமா?
ஆ சரிதான். ஆ பரிமாபுரி தேசம்.
பரிமளாபுரி பட்டணம். பரிமளாபுரி பட்டணம். எப்படி
ஆ
அந்த பரிமளாபுரி பட்டணத்தை வரக்கூடிய எங்க அண்ணா இருக்கின்றாரே, என்ன அண்ணாதி மன்னன் மாபரி வேந்தன் எங்க அண்ணன் இருக்கிறார் அல்லவா?
ஆ ஆ பரிமளராஜன். சரிதான். ஆஹா, பரிமளராஜன், பரிமளராஜன்.
பரிமளராஜன். பரிமள எங்க அண்ணா பரிமளராஜன் தெரிவிக்கின்றதே.
ஆஹா
இந்த பாவை சண்டாளை திறந்து என் வாழ்க்கை வரலாறு கேட்க போறா.
ஆஹா, என்னம்மா சொல்லுங்கம்மா.
ஏண்டி அம்மா, எனக்கு சொல்லாம நான் வரலையம்மா. எனக்கு சொல்லாம நான் வரலையம்மா. உங்களை தாயே அம்மா சோறுதாம்மா. எந்த நூலா எந்த நூலா எனக்கு நினைத்தா நினைப்பதம்மா. உந்தா தாயே என் நெஞ்சா உன்னை சொல்லம்மா. நான் என்ன சொல்லணும்? நான் பிறந்த நாள் முதல் முறை இந்த வரைக்கும் தந்தை தாய் யார் என்று புரியாமல் எனக்கு என்ன
புரியாமல்
நீங்க நான் வீர குளத்திலையோ என்ன பெற்றதார் அம்மாடியா. நீங்க நான் இனிமேயா சேலு கண்ட.